அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையினால் இஸ்லாம் ஓர் எளிய மார்க்கம் என்கிற இந்த நிகழ்ச்சி நம்மிடையே இருக்கிற மார்க்க சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெற வேண்டும் என்கிற நன்னோக்கின் கீழ் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை நாமெல்லாம் ஏற்றிருக்கிற இந்த சத்திய மார்க்கம் ஒரு மனித வாழ்க்கையில் அவன் சந்திக்கிற எல்லா விஷயங்களிலேயும் இஸ்லாமிய மார்க்கத்தின் வழிகாட்டுதல் இருக்கிறது என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். இப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எல்லா நடவடிக்கைகளையும் எப்படி அமைத்து கொள்ள வேண்டும், எப்படி அவன் இருந்துவிடக்கூடாது என்கிற பெரும் வழிகாட்டியாக இந்த மார்க்கம் இருக்கிறது என்கிற போது, நம்முடைய வாழ்க்கை முழுக்க நாம் சந்திக்கிற எல்லா பிரச்சனைகளிலேயும் எல்லா விஷயங்களிலேயும் மார்க்க வழிகாட்டுதல்களை நாம் சில நேரங்களில் என்ன மார்க்கம் அது சம்பந்தமாக சொல்லியிருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள முயல்வோம். அப்படி நாம் சில சொற்பொழிவுகள் வாயிலாக நாம் தெரிந்து கொண்டாலும், நாம் சில புத்தகங்களை படித்து தெரிந்து கொண்டாலும் கூட சில நேரங்களில் அதிலிருந்து சில சந்தேகங்கள் நமக்கு எழலாம். இப்போ அது மாதிரியான சந்தேகங்களை நாம் சந்தேகங்களாக நாம் விட்டுவிடுகிற போது அதனால் நாம் அடைகிற நன்மையை இழக்க நேரிடும். இஸ்லாம் என்ன முறையில் அந்த விஷயத்தில் நம்மளை நடந்து கொள்ள சொல்லுகிறதோ, எப்படி நாம் அதில் நம்முடைய நடவடிக்கைகளை அமைத்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் கட்டளையிடுகிறதோ, அதை நாம் தெரியாமலேயே போய்விடுகிற ஒரு சூழல் ஏற்படும். இப்போ அந்த சூழலை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும், நமக்கு ஏற்படுகிற ஐயங்களை நாம் தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும் என்கிற நன்னோக்கின் கீழ் தான் அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பொதுவாக இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை இப்பேற்பட்ட கேள்விகளை கேட்பதை மிக வலியுறுத்தி சொல்லி காட்டியிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. மற்ற மற்ற கொள்கையை சார்ந்த மற்ற வேறு சில சித்தாந்தங்களிலிருந்து இஸ்லாம் வேறுபட்டு நிற்பது இந்த குர்ஆனை நமக்கு அறிமுகப்படுத்துகிற போதும் கூட இதை எளிதாக்கி இருக்கிறோம். நீங்கள் சிந்திக்கணும். வழக்கது எஸ்ஆர் அல் குர்ஆன் அல் திக்ர், நீங்கள் அதை சிந்தித்து படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக அதை நாம் லேசாக்கி இருக்கிறோம். அதை சிந்திப்பவர்கள் உண்டா? அஃபலா யததப்பருல் குர்ஆன், இந்த குர்ஆனை நீங்கள் சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா என்று குர்ஆனை சிந்திக்க சொல்வதும், அதிலிருந்து நாம் நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கட்டளைகளை இடுவதும், அதே மாதிரி கேள்விகளை எழுப்புவதை அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுகிற போது ஃபஸ் அலு அஹ்ல திக்ர் இன் குன்தும் லா தஅலமூன், நீங்கள் அறியாதவர்களாக இருந்தால் நீங்கள் அதை தெரிந்தவர்களிடத்தில் கேட்டு தெளிவடைந்துக்கங்க, கேள்வி கேளுங்க என்கிற வகையில் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு ஆர்வப்படுத்துவதை நீங்கள் பார்க்கலாம். அப்போ நாம் நம்மிடத்தில் அறியாமையோடு நம்மை தொடரச் செய்வது என்பது நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு நிலையில் அது பெரும் பாதிப்பை ஏற்படுத்திவிடும். நாம் அதை தெரிந்து கொள்ள முயற்சிக்கணும். நாம் ஒவ்வொரு விஷயங்கள்லையும் அதை தேடி அறிந்து கொள்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடணும் என்கிற ஒரு அடிப்படையை நமக்கு மார்க்கம் சொல்கிறது. அதே மாதிரி திருமறை குர்ஆனில் நீங்கள் எடுத்து பார்த்தால் எண்ணற்ற பல வசனங்களை பார்க்கலாம். இறைவன் பல கேள்விகளுக்கான பதில்களை முன்வந்து வழங்கியிருக்கிறான் என்பதை நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் திருமறை குர்ஆனை ஓதுகிற போது பல இடங்கள்ல இந்த வார்த்தைகள் நீங்கள் அதை கடந்து சென்றிருக்கலாம். எஸ் அலூனக்க என்கிற வார்த்தை பதத்தை நீங்கள் கடந்து வாசித்து கடந்திருப்பீர்கள். என்ன அர்த்தம், அதில் இறைவன் என்ன சொல்ல வருகிறான் என்று கேட்டால், அல்லாஹுவின் தூதரிடத்தில் சில கேள்விகள் முன்வைக்கப்படுகிறது. கேள்வி கேட்பவர்கள் முஸ்லிம்களாகவும் இருக்கலாம், முஸ்லீம் அல்லாதவர்களாக இருக்கலாம், ஒரு சாதாரண ஒரு கிராமவாசியாக இருக்கலாம், பெரிய செல்வந்தராக இருக்கலாம். யாரோ யார் கேள்வி கேட்டாலும் திருமறை குர்ஆன் முன் வந்து அவர்களுக்கான பதில்களை அளிக்கிறது. பிறைகள் சம்பந்தமாக கேட்கிறாங்களா? எஸ் அலூனக்கானில் அஹில்லா, நபியமிடத்தில் பிறைகள் தொடர்பாக கேட்கிறார்கள், அதற்கான பதிலை திருமறை குர்ஆன் வழங்குகிறது. எஸ் அலூனக அனில் மஹில், அவர்கள் மாத விளக்கு தொடர்பாக இடத்தில் கேட்கிறார்கள், அதற்கு என்ன தீர்வு, அதை இறைவனுடைய பார்வையில் இஸ்லாம் எப்படி பார்க்கிறது என்கிற பதிலை இறைவன் வழங்குகிறான். இப்படி ஒவ்வொன்றிலையும் திருமறை குர்ஆன் இறைவன் அந்த கேள்விகளுக்கான பதில்களை யார் கேட்கிறார் என்பதை வைத்தோ, எப்படியான கேள்விகள் என்பதை வைத்தோ இறைவன் வேறுபடுத்தி பார்க்கல. அந்த கேள்விகளுக்கு பதில் அவசியம் என்கிற போது திருமறை குர்ஆனிலேயே இறைவனே முன்வந்து அதற்கான பதில்களை அளிக்கிறான் என்பதிலிருந்து இப்ப இஸ்லாமிய மார்க்கம் எப்படி கேள்வி கேட்பதை சிந்திக்க நாம முற்படுவதை தூண்டுகிற ஒரு மார்க்கமாக இருக்கிறது என்பதை நாம பார்க்க முடிகிறது. அதே மாதிரி நீங்க நபி மொழிகள் எடுத்து பார்த்தாலும் இன்றைக்கும் பல ஹதீசுகளை நீங்க எடுத்து பார்க்கிற போது அந்த நபித்தோழர்கள் அல்லாஹ்வினுடைய தூதரிடத்தில் கேட்ட கேள்விகளுக்கான பதில்களாகத்தான் நீங்கள் அதை பெற முடியும். அல்லாஹ்வினுடைய தூதரிடத்தில் இறை தூதரை நாங்கள் இதை எப்படி நடந்து கொள்வது, இந்த விஷயத்தில் நாங்கள் எப்படி நடந்து கொள்வது, இதை நாங்கள் எப்படி அமைத்துக் கொள்வது என்று பல நபித்தோழர்கள் நபித்தோழியர்கள் கேட்ட கேள்விகளுக்கான பதில்கள் தான் இன்றைக்கும் நமக்கான ஒரு வழிகாட்டுதல்களாக இருக்கிறது. நாம மார்க்க சட்டங்களை அறிந்து கொள்வதற்கான ஒரு அடிப்படையாக இருக்கிறது என்பதை நாம பார்க்கிறோம். அப்ப இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை இந்த கேள்விகளை கேட்டு அது ஒரு தனித்த நாம் அறிவை பெறுவதற்கான ஒரு பெரும் ஒரு வாய்ப்பாகத்தான் இஸ்லாமிய மார்க்கம் பார்க்கிறது. அப்ப கேள்விகளை கேட்டு நாம் மார்க்கத்தை தெரிந்து கொள்வதை இஸ்லாமிய மார்க்கம் ஊக்கப்படுத்துவதை போன்று வேறு எந்த ஒரு சித்தாந்தமும் ஊக்கப்படுத்தவில்லை என்று சொல்லுகிற அளவிற்கு நாம இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தருகிற அடிப்படைகள் மூலமாக புரிந்து கொள்கிறோம். இதுல இன்னும் ஒரு அடிப்படையும் இருக்கு. இப்போ நீங்க மார்க்க சந்தேகங்களை கேட்கிற போது அதற்கான பதில்களை நீங்க இங்கு பெறுவதற்கும் வேறு மற்ற மற்ற நபர்களிடத்தில் பெறுவதற்கும் சில வித்தியாசங்கள் இருக்கு. அதை நாம் உணரணும்ல. மார்க்கம் என்ன அடிப்படையின் கீழே நாம அதை பெற வேண்டும், அந்த கருத்தாக்கங்களை நாம உள்வாங்கணும், எந்த விதத்தில் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அந்த அடிப்படைகளை சொல்லித் தருகிறது என்கிற புரிதலோடு அந்த பதில்களை பெறணும். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை அதனுடைய அடிப்படை என்று சொன்னால் இதுல எந்த ஒரு தனி மனித கருத்துக்குமே இடம் கிடையாது. இந்த மார்க்கத்தை இறைவன் சொல்கிற போது அலால் இல்லாஹி தீனுல் ஹாலிஸ், இந்த தூய மார்க்கம் என்பது அல்லாஹுவிற்கு உரியது என்று இறைவன் சொல்கிறான். எப்படி அல்லாஹ்விடம் பொருந்தி கொள்ளப்பட்ட ஒரே மார்க்கம் இஸ்லாம் தான் என்கிற மாதிரி அல்லாஹுவிடத்தில் இருந்து பெறுகிற வகையின் மூலமாக வழிகாட்டப்படுகிற மார்க்கம் இது. இதுல வேறு ஒரு எந்த தனி நபருடைய ஒரு தனி மனிதனுடைய சொந்த கூற்றுக்கும் சுய கூற்றுக்கும் இதுல இடம் கிடையாது. யாராக இருக்கலாம், எவ்வளவு பெரிய இறைவனால் படைக்கப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களாக இருக்கலாம், இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பல்வேறு நபிமார்களாக இருக்கலாம், பெரு தியாகங்களை இஸ்லாத்திற்காக செய்தவர்களாக இருக்கலாம், தன்னுடைய பொருளாதாரத்தை எல்லாம் இஸ்லாத்திற்காக வாரி வழங்கியவர்களாக இருக்கலாம். அதற்காக மார்க்க சட்டம் இயற்றுகிற அதிகாரத்தை இறைவன் அவங்களுக்கு வழங்க மாட்டான். அவங்களுக்கும் மார்க்கம் சட்டத்தை சொல்லுகிற மார்க்க விஷயங்களை நமக்கு சொல்லித் தருகிற அந்த அந்த விஷயங்களை அவர்களுக்கும் அடிப்படையாக மார்க்கத்தினுடைய அடிப்படையை பொறுத்தவரை இது தூய மார்க்கம் அல்லாவிற்குரியது. அதில் சட்டம் சொல்கிற நாம நமக்கு வழிகாட்டுகிற அதிகாரம் இறைவனுக்கு மட்டும்தான் என்பதை நாம புரியணும். இன்னைக்கு இதனால தானே பிரிவினைகள் ஏற்பட்டிருக்கு. நீங்க பாருங்க, ஒவ்வொரு நபர்களுடைய செயல்பாட்டிற்கும் இன்னொரு ஒரு முஸ்லீமினுடைய செயல்பாட்டிற்கும் நாம பார்க்கிற போது ஏன் வேறுபாடு வருது, எங்க அந்த சிக்கல் ஏற்படுகிறது என்றால் இது இறைவனுடைய மார்க்கம் என்கிற விஷயத்தில் ஏற்பட்ட கோளாறு தான். இது அல்லாஹுவின் மார்க்கம் என்கிற போது இதில் நாம் செயல்படுகிற வழிகாட்டுதல் அவன் மூலமாகத்தான் வழங்கப்படணும். முதல் மனிதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்புகிற போதே, இந்த உலகத்திற்கு இறைவன் அனுப்புகிற போதே சொல்கிற வாசகம் என்ன? குல் நஹ்பித்து மின்ஹா ஜமீஆ, இங்கிருந்து அனைவரும் இறங்கி விடுங்கள். ஃபஇம்மா யஅதி அன்னக்கும் மின்னி ஹுதன், என்னிடமிருந்து உங்களுக்கு நேரிய வழி வரும். ஆதம் அவ்வளவு அறிவாற்றல் பெற்றவர், இறைவனின் கரங்களால் படைக்கப்பட்டவர். அவருக்கு வானவர்களை விட பெரும் அறிவாற்றல் இருந்தது. பல விஷயங்களை வானவர்கள் சொல்லாத பல பெயர்களை அவர் வானவர் சபையில் சொல்லிக்காட்டி இறைவனுடைய நன்மதிப்பை பெற்றார். இறைவன் அவர்களுக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பணிய சொல்லுகிற அளவிற்கு அறிவாற்றல் உடையவர் என்றிருந்தாலும் கூட, நீங்களாக சுயமாக சிந்தித்து செயல்படுங்கள் என்று இறைவன் அனுப்பிவிடலை. என்னிடமிருந்து உங்களுக்கு நேரிய வழி வரும், அதை பின்பற்றினால் மட்டும்தான் கவலைப்படாமல் இருக்க முடியும், நீங்கள் பயப்படாமல் இருக்க முடியும் என்கிற ஒரு அடிப்படையை இறைவன் சொல்கிறான். இறை தூதரை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் அப்படித்தான் சொல்றான், நம்மிடம் இருந்து எது இறக்கி அருளப்படுகிறதோ அதைத்தான் பின்பற்ற வேண்டும் என்கிற ஒரு அடிப்படையின் கீழ் இறைவன் கட்டமைக்கிற போது, அப்ப இன்னைக்கு நாம் செய்கிற செயல்பாடுகளில் ஏற்படுகிற மாற்றங்கள், கருத்து வேறுபாடுகளுக்கு என்ன காரணம்? ஏங்க நீங்க இப்படி செய்றீங்க அப்படின்னா, இமாம் ஷாஃபி அவங்க அவங்களுடைய மதுஹபு மதுஹபை சார்ந்தவர்கள் நாங்க, அதனால நாங்க இப்படித்தான் தொழுவோம் என்று சொல்கிறார்கள். ஏங்க நீங்க இந்த மாதிரி தொழுகை முறையில மற்ற விஷயங்கள்ல ஏன் வித்தியாசம் ஏற்படுகிறது அப்படின்னா, இமாம் அபு ஹனீஃபா இமாம் அவங்க சொல்லி தந்த வழிகாட்டுதல். ஆனா உண்மையில் பார்த்தோம்னா அந்த இமாம்களுக்குமே இவர்கள் எழுதி வைத்திருக்கிற புத்தகங்களுக்குமே பல நூறு ஆண்டுகள் வித்தியாசங்கள் இருக்கிறது. அதற்கு பிற அந்த இவர்கள் கொண்டாடுகிற இன்றைக்கு இவர்கள் தூக்கி எதை எதிலிருந்து சட்டம் இயற்றுகிறார்களோ, மார்க்க சட்டம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களோ, பதிலளிக்கிறார்களோ, அந்த இவர்கள் பதிலளிக்கிற புத்தகங்களுக்கும் இவர்கள் சொல்லுகிற மதுகபுக்கு யாரை ஆதாரமாக அடிப்படையாக காட்டுகிறார்களோ அவர்களுக்குமே எந்த தொடர்பும் இல்லை. அப்ப இப்பேற்பட்ட ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். இன்னும் எந்த அளவிற்கு இவர்கள் போய் போகிறாங்க அப்படின்னா, ஒரு சிலர் இதை தாண்டி, இந்த வஹி என்கிற அடிப்படையை தாண்டி, ஒன்று இந்த வஹி என்பது அல்லாஹ்விடமிருந்து வருவது என்பது நேரடியாக திருமறை குர்ஆன் அதை அதில் நாம பெறலாம். இன்னொரு வழி என்ன? லித்துபையின லின்னாஸ் மா நுசில இலைஹிம், அந்த மக்களுக்கு இறக்கப்பட்ட அந்த வேதத்தை நீர் விளக்கி காட்ட வேண்டும் என்று இறைவன் சொல்கிறானே. இந்த தூதருக்கான பணி என்ன அப்படின்னா, அந்த தூதர் இந்த வேதத்தை விளக்கி காட்டுவார், அதற்கு விளக்கமாகவே வாழ்ந்து காட்டுவார். அப்பேற்பட்ட வாழ்க்கையை அல்லாஹுவின் தூதர் வாழ்ந்து காட்டுகிற போது அவர்களின் சொல், செயல், அங்கீகாரம் நாம பின்பற்றுதலுக்கு உரியது. வமா என்திக்கு அனில் ஹவா, அவர் பேசுகிற பேச்சு என்பது மனோ இச்சைப்படி பேச மாட்டார். இன்ஹுவ இல்லா வஹீயுஹா, அவருக்கு இறக்கி அருளப்படுகிற வஹியின் அடிப்படையில் அவர் பேசுகிறார். அதனால் அவருடைய சொல், செயல், அங்கீகாரத்தை நாம் பின்பற்ற வேண்டும். அப்போ ஒன்று நாம பின்பற்ற வேண்டியது குர்ஆன்.
மற்றும் ஒன்று ஹதீஸ். இதை தாண்டி எவ்வளவு பெரிய இமாம்களாக இருந்தாலும் மார்க்கமாக அவர்களுக்கு மார்க்கத்தை சொல்லுகிற தகுதியை கொடுத்து இறைவனுடைய இடத்தில் சட்டம் இயற்றுகிற அதிகாரத்தை அவர்களுக்கு வழங்குவது என்பது அது தகுதியானதல்ல என்கிற புரிதல் நம்மிடத்தில் இருக்கணும். பெரும் சஹாபாக்களாக இருக்கலாம், இறை தூதரோடு பல தியாகங்களை மேற்கொண்டிருக்கலாம், இஸ்லாத்தில் பல்வேறு விதமான தியாகங்களை புரிந்திருக்கலாம், அவர்களுடைய செயல்கள் போற்றுதலுக்குரியது, மாற்று கருத்தில்லை. ஆனால் அதை அடிப்படையாக கொண்டு அவர்களை இறைவனுடைய இடத்துல வைக்க முடியாது, இறை தூதருடைய இடத்தில் நாம் வைக்க முடியாது. அப்ப அந்த விஷயத்தில் நாம் தெளிவாக இருக்கணும். மார்க்கமாக நாம் பின்பற்றக்கூடிய ஒன்று இந்த கருத்து வேறுபாடுக்கு அங்க ஒண்ணு கேட்டா ஒண்ணு ஒரு பதில் வருகிறது, இங்க ஒண்ணு கேட்டா ஒரு பதில் வருகிறது, நீங்க இப்படி செய்யணும்ன்றீங்க, அவங்க அப்படி செய்யணும், இந்த மாதிரியான வித்தியாசங்கள் எங்கு எழுகிறது அப்படின்னா இந்த அடிப்படையில் ஏற்படுகிற மாற்றம் தான். குர்ஆன் சொல்லுகிற இறைவனிடமிருந்து வருகிற வஹி செய்தியின் அடிப்படையில், குர்ஆன் மற்றும் ஆதாரபூர்வமான நபிமொழிகளின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை அமையும் என்றால் நாம் நம்மிடத்தில் இந்த சந்தேகங்கள் எழுவதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் போகும். அப்ப அந்த அடிப்படையில் தான் நம்முடைய பதில்களை இன்றைக்கு நாம் அமைத்துக் கொள்ள இருக்கிறோம். அப்ப உங்களுடைய அந்த புரிதல்களுமே இந்த அடிப்படையில் தான் நாம் மார்க்கத்தை அணுக வேண்டும் என்கிற விஷயத்தை ஆழமாக பதிய வைத்துக் கொண்டு உங்களுடைய கேள்விகளை முன்வைக்கலாம். சில ஒவ்வொருவராக நீங்க கேள்விகளை முன்வைங்க. உங்களுக்கான ஒருவருக்கு ஒரு கேள்வி, மற்றவர்கள் அவங்களுக்கு வாய்ப்பு அளிக்கணும் என்கிற விதத்தில் ஒருவர் ஒரு கேள்விகளை ஒவ்வொன்றாக நீங்கள் முன்வைக்கலாம். அதற்கான பதில்கள் இன்ஷா அல்லாஹ் அளிக்கப்படும்.
الله أكبر الله أكبر.